பிரபஞ்சமே, நான் இருக்கும் இந்த வளாகத்தையும் என்னையும் அருள் சக்தியால் நிரப்பி நல்ல சக்திகள் என்னை காக்கட்டும். ராம்ஜி ட்ரஸ்டானது விரிவான இடத்தில் நவீன கட்டட வசதிகளுடன் எங்களைப் போன்று இன்னும் அநேகர் அங்கு மகிழ்ந்திருக்க ஆசீர்வதியுங்கள். இந்த உலகம் சமாதானமாக இருக்கட்டும். இதை ரசித்து சொன்னீங்கன்னா உண்மையிலே சமாதானமாகும். ஈரான் ஈரான் போர் கூட முடிவுக்கு வரும். சரிங்களா? இப்போ அடுத்து சொல்ல போகிறது நம்ம எனது உண்மையான மதிப்பை உணர்ந்திருக்கின்றேன். நான் எனது திறமைகளை இலவசமாக மற்றவர்களின் நலனுக்காக கொடுக்கின்றேன். அதற்காக அற்புதமாகவும் தெய்வீகமாகவும் ஈடு செய்யப்பட்டிருக்கின்றேன். எனது ஆசீர்வாதத்தின் ஆதாரம் பிரபஞ்சம். எனது தேவைகள் அனைத்தும் ஒவ்வொரு தருணத்திலும் சரியாகவும் விரைவாகவும் பூர்த்தி செய்யப்படுகிறது. இப்போ பிரபஞ்சத்திட்ட மன்னிப்பு கேட்குறோம். எப்போ என்ன செஞ்சு மன்னிப்புகளிடம் நான் மனதார கேட்கும் மன்னிப்பு இதுதான். நானோ எனது குடும்பமோ முன்னோர்களையோ தங்களையோ தங்கள் குடும்பத்தையோ தங்களது முன்னோர்களையோ உறவினர்களையோ எண்ணங்களாலோ வார்த்தைகளாலோ காயப்படுத்தி இருந்தால் அதற்காக மனதார மன்னிப்பு கேட்கின்றேன். இந்த மன்னிப்பு என்ற தீயில் இதுநாள் வரை தடையாக இருந்த எதிர்மறை அதிர்வுகள் சுத்திகரிக்கப்படட்டும். சுத்திகரிக்கப்பட்ட நேர்மறை அதிர்வுகளை நான் இப்பொழுது நன்றாக உணர்கின்றேன். ஆ உள்ள உள்ள உடல் நலம், மனநலம், ஆன்ம நலம் நாளுக்கு நாள் மேன்மை அடைந்து கொண்டு இருக்கிறது. நான் எனது உடலுக்கு தேவையான அளவில் சக்திகள் கொடுப்பதோடு உண்ணும்போது முப்பத்தி ரெண்டு முறைகளுக்கு மேல் மென்று உண்பதால் அனைத்து செல்களும் புத்துணர்ச்சியோடும் இருக்கிறது. தேவையான சூரிய ஒளி, தரமான துணை உணவுகள், அளவான ஆழ்ந்த உறக்கம், முறையான பயிற்சிகள், அளவான தண்ணீர், எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக முடிவெடுக்கும் சிந்தனை, இவை அனைத்தும் எனது ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இளமைக்கு திரும்பச் செல்கிறது. தினமும் இரவு ஏழு மணிக்கு முன்னரே உணவு உட்கொள்வேன். ஒன்பது மணிக்கு மேல் டிவி பார்ப்பதையும் செல்போன் பார்ப்பதையும் தவிர்ப்பேன். பத்து மணிக்கு முன்னரே தியான பயிற்சியோடு உறங்கச் செல்வேன். அதிகாலை உற்சாகமாக எழுந்து யோகா மற்றும் தியானத்தை செய்வதால் நாள் முழுவதும் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்து வருகின்றேன். சுறுசுறுப்பான நடை, இளமை துள்ளும் உடல், சரியான எடை, வசீகரமான முகம், உற்சாகமூட்டும் பேச்சு என்ற இலக்கை நோக்கி பயணித்தால் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் உணர்கின்றேன். எடுத்த எந்த காரியத்திலும் பெரும் வெற்றி பெறுபவனாகவும் எனது இலக்குகளை எளிதில் அடைவதற்கு உதவும் வகையில் சரியான மக்கள், சந்தர்ப்பங்கள் மற்றும் நிகழ்வுகளை எனக்கு சாதகமாக இயக்க வைக்கும் பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள். இவ்வுலக மக்கள் அனைவரும் தங்கள் நோக்கத்தை அறிந்து அதை நிறைவேற்றும் வகையில் நல்ல உடல் நலம் மற்றும் மனநலத்துடன் உறவுமுறை மேம்பட அபரிவிதமான வாழ்க்கை வாழ மனதார பிரபஞ்சத்திடம் பிரார்த்திக்கின்றேன். பணம் பணம் தேவைக்கான பிரார்த்தனை. My dear money, I am sorry, please give me, thank you, I love you, forgives myself. ஏ பணமே, என்னை மன்னித்து விடு, எனக்கு தேவையானதை கொடு, எனக்கு தேவையான பணத்தை கொடுத்ததற்கு நன்றி, நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். அப்துல் கலாமின் பொன்மொழிகள். I am the best. நான் தனி சிறப்பானவன். I can do it. என்னால் முடியும். God always with me. இறைவன் எப்பொழுதும் என்னோடு இருக்கிறார். Today is my day. இந்த நாள் எனக்கானது. I am the winner. நான் சாதிக்க பிறந்தவன்.